Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோர்ஸ் ட்ராக்ஸ் க்ரூஷர் தான் பார்க்க போகிறோம். இது BS6 2வை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ பொல்யூஷனுங்கிறதே சுத்தமாக கிடையாது. இந்த வண்டி வந்து 12+ டிரைவர், அதாவது 13 சீட்டர் வண்டி தான் இது. இந்த வண்டியில் முக்கியமாக வந்து லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க அடிப்பகுதியில், பின்பக்கத்தில் எல்லாமே. ஸோ நல்ல லோடிங் ஏற்றினாலும் வண்டி நல்ல குஷனிங் எஃபெக்டோடு தான் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் முக்கியமாக சொல்ல போனோம்னா டீசல் டேங்க் இருக்குது ஒன் சைடு, இன்னொரு சைடு வந்து நமக்கு ஆட் ப்ளூ டேங்க் இருக்குது. ரெண்டுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சைடு பார்த்தோன்னா இதுக்குள்ளே ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்த சைடில் பார்க்கும்போது இந்த ஆட் ப்ளூக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல மைலேஜ் தர்ற மாதிரி தான் வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் மைலேஜ் தர மாதிரி இருக்குது. இந்த வண்டியில் வந்து ஃபியூயல் டேங்க் பார்த்தோன்னா 63.5 லிட்டர்லேயும் இந்த ஆட் ப்ளூ வந்து 20 லிட்டர்லேயும் கொடுத்துருக்காங்க. சீட்டிங் கெப்பாசிட்டி அதே மாதிரி தான். பின்னால் வந்து 4 4ன்னு சொல்லி ரெண்டு பக்கமுமே 8 பேர் இருக்க மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோன்னா மிட்டிலே வந்து நமக்கு ஏசி வெண்ட் இருக்கனால வண்டியில் ரியர் சைடு வரைக்குமே நல்ல கூலிங் எஃபெக்ட் கிடைக்க மாதிரி தான் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்பில் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஹோல்டு பண்ண மாதிரி பார்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிராஸ் பார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஏசி வென்ட்ஸ் இது மாதிரி இருக்குது. சீட்டிங்கு நல்ல கேப் எல்லாமே இருக்குது. லெக் ரூம் வந்து பக்காவாக இருக்குது. டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல நல்ல ஹைட் அண்டு இதாக இருக்குது. ஸோ வண்டியில் முக்கியமாக வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் 191 mm இருக்குது. லெந்தை பொறுத்தவரை 5120 mm, விட்த்து 1818 mm, ஹைட்டு 2027 mmல கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் வரக்கூடிய என்ஜின் வந்து FM 2.6 CRன்னு சொல்லக்கூடிய வண்டி தான். 4 Cylinder engine, displacement 2596, maximum engine output வந்து 90 ஹார்ஸ் பவரில் இருக்குது. 250 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கியர் பாக்ஸை பொறுத்தவரை manual type gear box, 5 forward ஒரு ரிவர்ஸ் கியர் வர மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டோன்னா ஆக்சில்ஸ், ஃப்ரண்ட்டு ஆக்சிலை பொறுத்தவரையில் இண்டிபெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரியர் வந்து லைவ் ரிஜிட் ஆக்சிலாக இருக்குது. ஸ்டியரிங் வந்து power steering hydraulic rack and pinion டைப்பில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து frame rectangular C type frame chassis செக்ஷனோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது suspension front independent type double wishbone type கொடுத்துருக்காங்க. ரியரில் லீஃப் ஸ்ப்ரிங் வந்துடுது. ஃப்ரண்ட்டு டார்ஷன் பார் வந்துடுது. ரியரை பொறுத்தவரை பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வண்டி நல்ல அட்வான்ஸ் ஃபீச்சரோடு இருக்குது. பிரேக்ஸை பொறுத்தவரையில் service brake, dual circuit, hydraulic vacuum assisted, auto wear அட்ஜஸ்டரும் கொடுத்துருக்காங்க. ABS, EBD இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சீட்டிங் இந்த லே அவுட்டை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட்டில் 2, அடுத்த 3, அடுத்தது 8 பேர் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. வண்டியோட பக்காவான டிசைனாக இருக்குது. இதே இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த வண்டி வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை ஏற்றிட்டு போகிற மாதிரி அமைப்புலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லோ கலர்லேயே இந்த வண்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீல் கிளாடிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. அது வண்டி வந்து ரொம்ப ஒரு லாங் இதில் இருக்குது. சைடில் வந்து டோர் ஏறுற மாதிரி ஒரு அமைப்பு, இது எல்லாமே ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியை பார்த்தோன்னா நல்ல ஒரு கிளாரிட்டியோட விசிபிலிட்டி உள்ள ஒரு வண்டி தான். நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. ரேட்டுமே 13 லட்சத்துலேருந்து தொடங்குது. ஏசி ஆப்ஷனும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.